அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி ஒபர்காத்துகுகு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே பொதுவாகவே வாழ்க்கையில் நாம் நிறைய நல்லமல் செய்கிறோம் நம்மால் முடிந்த அளவுக்கு உட்பட்டு எல்லா அமலுக்கு பின்னாடியும் நம்முடைய நோக்கம் என்ன எண்ணம் என்ன அப்படின்னா அல்லாஹுடைய ரிதுவான் என்ற பொருத்தத்தை பெறணும் அதோடு மட்டுமல்ல எந்த கண்களும் பார்த்திடாத அந்த சொர்க்கத்தை நம்ம அடையணும் அப்படிங்கிறதான் நம்மளை பல பேருடைய லட்சியமாக கனவாக இருக்கும் இல்லையா நான் இன்னைக்கு ஒரு செய்தி சொல்ல போறேன் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் சொர்க்கம் உங்களை நேசிக்கும் ஆச்சரியமாக இருக்கா உண்மைதான் சொர்க்கம் நம்மை நேசிக்கும் அளவிற்கு உண்டான ஒரு மகத்தான ஒரு அமல் இருக்கிறது அதை தான் இன்றைக்கு நாம் இந்த காணொலியிலே பார்க்க போகிறோம் வாருங்கள் காணிக்குள்ளே காணொலிக்குள்ளே போவோம் முழுமையாக இறுதி வரை பாருங்கள் நிச்சயமாக சிறந்த பலன் உங்களுக்கு இதிலே கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் சஹாபாக்கல்ல ஒரு சஹாபி இருந்தாங்க அவங்களுக்கு பேர் அபூதர் அல் ஹிஃபாரி ரதி அல்லாஹூ ரசூலுல்லாஹி ரசூலுல்லாய் சல்லா அலி இஸ்லாமுடைய நெருங்கிய நேசத்திற்குரிய சஹாபி அவர் அது மட்டுமல்ல ரசூலுல்லாய் சல்லாஹில் ஒரு நாள் மதினால உட்காந்து ஜிப்ரயிர் அலி இஸ்லாமோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ஜிப்ரலி இஸ்லாம் வகி கொண்டு வந்தாங்க பேசிகிட்டு இருக்கக்கூடிய இடையிலேயே அந்த வழியாக வந்து இந்த அபூதருன்ற சஹாபி கிராஸ் பண்ணி போகிறாங்க ஜிப்ரஹீர் அலி இஸ்லாம் ரசூல்லாட்ட பார்த்து கேட்டாங்க யார் ரசூல் அல்லா இந்த போகக்கூடிய அபூதர் அபூதர் தானே அவர் போகிறாரு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க உடனே ஹசரத் ரசூல்லா கேட்குறாங்க தாரிஃபு அபாதரின் அபூதரை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க அப்போ ஜிப்ராஹிம் அலி இஸ்லாம் சொன்னாங்க யார் ரசூல் அல்லா வானத்தில் அதாவது மலக்குகளான எங்களுடைய வட்டாரத்தில் அபூதர் ரொம்ப பிரபலமானவர் அது மட்டும் அல்ல அவர் உங்கள் வட்டாரத்திலே பிரபலமாக இருப்பதை விட மலக்குகளான எங்கள் வட்டாரத்தில் ரொம்ப ஃபேமஸான ஆள் அவரை நாங்கள் ரொம்ப அறிமுகப்படுத்தி வச்சுருக்கோம் எங்களுக்கு இடையில் ரொம்ப ஒரு பிரபல்யமான ஒரு நபர் அப்படின்னு ரசூல் லாட ஜிப்லாம் சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அபூதர் ரதியல்லாகு அணுகு மலக்குகளான எங்கள் வட்டாரத்தில் பிரபல்யமாக ஆடுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது என்ன காரணம் அப்படின்னா அவர் டெய்லி ரெண்டு தடவை ஒரு துவா ஓதுறார் அந்த துவாவினுடைய பவர் எந்த அளவுக்குன்னா அந்த துவாவினுடைய அந்த வேல்யூ எவ்வளவுன்னா அல்லாவுக்கு அது ரொம்ப இஷ்டமாகி போய் மலக்குகள் எங்கள் எல்லாத்தையும் ஒன்று கூட்டி அவரை அறிமுகப்படுத்தி முக்கியமான ஆள் ஆளுவர் இவர் கேட்கக்கூடிய துவா அவ்வளவு பவர்ஃபுல்லானது ரொம்ப என்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய துவா என்று எங்களிடத்திலெல்லாம் சொல்லிவிட்டான் நீங்கள் வேணால் அவரை கூப்பிட்டு என்ன துவா அவர் ஓதுறாருன்னு கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிவ்ராஜ்லாம் போயிட்டாங்க போன பின்னாடி ரசூல் சல்லல்லா அலி செல்லமன் அவர்கள் அஜரத்து அபூதர் ஹிஃபார் ரீ அல்லாவை கூப்பிட்டாங்க கூப்பிட்டு கேட்டாங்க ஓப்பா நீங்கள் ஏதோ துவா ஓதுறீங்களாமே அது ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் ஓதுறிக்கலாமே அந்த துவா எல்லாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சா மலக்குகளிடத்தில் உங்களை பிரபலப்படுத்திட்டாலாம்மா என்ன துவா ஓதுறீங்க அப்படி என்ன அதில் எப்படி செய்கிறீங்க அந்த துவாவை அப்படின்னு கேட்டாங்க அப்போ செய்தா அபூதர் ரிஃபார் ரதி அல்லா தனக்கே உண்டான பணிவோடு தன்னடக்கத்தோடு சொன்னாங்க பொதுவாகவே வாழ்க்கையில் உயரணும்னு ஆசைப்படக்கூடிய எல்லாருக்குமே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா தன்னடக்கம் பணிவு இந்த ரெண்டையும் ஒருத்தர் வந்து மீறி போயிட்டாருன்னா நினைக்கலாம் நம்ம போய்கிட்டே இருக்கோம் மேலேன்னு ஆனால் அந்த மேலேயே போகக்கூடிய அந்த உச்சங்கிறது நிரந்தரமானதல்ல ஏன்னா எப்போ ஒரு மனிதனுக்கு தலைக்கணம் கூடிவிடுமோ அது பெரிய ஆபத்து தான் இல்லையா நம்ம எல்லாத்துக்கும் இது சார்ந்த அனுபவங்கள் இருக்கும் இங்கே பாருங்கள் ரொம்ப தன்னடக்கத்தோடு பதில் சொல்கிறாங்க அதில் தபூதர் இஃபாரதி எல்லானும் யாரை சொல்லலாம் அது எல்லாம் என்னுடைய உள்ளத்திலே போட்டு கொடுத்த விஷயம் அல்லாஹ் எனக்கு கற்பித்து கொடுத்தான் அதை தான் நான் ஓதுகிறேன் பத்து வார்த்தைகளை கொண்டு உள்ளான துவா அது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ஓதுறதுக்கு முன்னாடி என்ன செய்வேன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க வெறுமனை துவா மட்டும் ஓதுனா பார்த்தாதுங்க அதை ஓதுறதுக்கு முன்னாடி நான் எப்படி அதை ஃபாலோ பண்ணுறேன் அதுல தபூதரதி எல்லாம் சொல்கிறாங்க கேளுங்களேன் ஃபர்ஸ்ட் நான் கிருபினாவை முன்னோக்கி உட்காருவேன் ஃபர்ஸ்ட் அடுத்து என்ன செய்வேன் அல்லாஹுவை தஸ்பீ செய்வேன் சுபஹான் அல்லா சுபஹானல்லா என்று மனநிறைவாக உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தஸ்பீ செய்வேன் அதற்கு பிறகு லாகிலாக இல்லல்லா லாகிலாக இல்லல்லா என்று சொல்லி என்னால் முடிந்த அளவுக்கு சொல்லிக் கொள்வேன் அதற்கு பிறகு அலம் துல்லா என்று நான் தஹ்மீது செய்வேன் அதற்கடுத்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி மனநிறைவாக இந்த திக்ரையெல்லாம் முடிச்சிட்ட பின்னாடி பத்து வார்த்தைகளை கொண்டு உண்டான துவாவை நான் கேட்க துவங்குவேன் இதுதான் என்னுடைய மெத்தடு உட்கார்ந்த பின்னாடி எடுத்தோம் கௌதம் கேட்குறதில்லை முதல்ல தஸ்பீ செஞ்சு லாய்லா இல்லா சொல்லி அல்லாவை புகழ்ந்து அல்லாஹ் மீது தக்பீர் சொல்லி அடுத்து தான் துவாவை துவங்குவேன் إن اللهم إني أسألك إيمانا دائما وقلبا خاشعا وعلمًا نافعًا ويقينا صادقا ودينًا قيما اللهم إني أسألك العافية من كل بلية اللهم إني أسألك تمام العافية وأسألك دوام العافية وأسألك الشكر على العافية. இதுதான் அந்த துவா பத்து விஷயங்களை உள்ளடக்கிய துவா இது அல்லாண்ட என்ன கேட்குறாங்க அபுதர் ரதியு இந்த துவாவை கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனும் தருகிறேன் அதே போன்று ஸ்கிரீனிலும் முடிந்தால் உங்களுக்கு அதை காண்பிப்பதற்கு முயற்சிக்கிறேன் அல்லாஹு இடத்துல கேட்கிறார்கள் அபுத அல் ஹிஃபார் தான் அல்லாஹூஸ் அலுக்க ஈமான் தா நிரந்தரமான நிரந்தரமான ஈமான்யா அல்லா எனக்கு கொடு நம்பிக்கை கொடு கொடுபன் ஹாஷியா பயப்படக்கூடிய உள்ளத்தை கொடு ஓ இல்மன் நாஃபியா பயன் தரக்கூடிய கல்வியை கொடு ஓ யகீனன் சாதிக்கா உண்மையான நம்பிக்கையை கொடு ஓ தீனன் கையுமா நிலையான மார்க்கத்தை எனக்கு கொடு எந்த விஷயத்தினா நிலையாக செய்யணும் அஞ்சு விஷயமாச்சும் அடுத்து வாஸ் அலுக்கள் ஆஃபியத்தை மின்கொண்டி பலியா எல்லா சோதனைகளிலிருந்தும் எனக்கு ஆஃபியத்தை கொடு வாஸ் அலுக்க தவா த தவாமல் ஆஃபியா நீ தரக்கூடிய ஆஃபியத் என்பது ஆரோக்கியம் என்பது நிரந்தரமாக இருக்க வேண்டும் ஓ தமாமல் ஆஃபியா நீ தரக்கூடிய ஆரோக்கியம் என்பது பரிபூர்ணமாக இருக்க வேண்டும் அதே போன்று அடுத்து கேட்குறாங்க ஒன்பதா ஓ சுக்ராளல் ஆஃபியா நீ கொடுத்துருக்கக்கூடிய ஆரோக்கியத்துக்கு நன்றி செய்யக்கூடிய நிலை நடைபாட்டை எனக்கு கொடு வாஸ் அலுக்கல் ஹினா அனி நாஸ் என் தேவைக்காக வேண்டி நான் மக்களிடத்திலே தேவையாகி விடாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடு ஓன்ட்டை தான் அதை வந்து தேவையாகணும் வேற யார்ட்டையும் நான் தேவையாக கூடாது யார்டையும் கையேந்த கூடாது அந்த நிலைப்பாட்டை எனக்கு கொடு என்ற இந்த பத்து அழுத்தம் பொதிந்த முக்கியமான வாழ்க்கைக்கு தேவையான பத்து முக்கிய கோரிக்கைகளை உள்ளடக்கி இந்த துவாவை நான் கேட்கிறேன் என்று ஹசரத்து அபுத ரதியல்லானும் சொன்னாங்க ரசூல்லாவுக்கு ரொம்ப சந்தோஷம் இதை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது மறுபடியும்லாம் வந்தாங்க வந்தவங்க சொன்னாங்க யார் ரசூடல்லா அல்லாவின் திருத்துதவர்களே இந்த துவாவை உங்கள் உண்மத்தில் யார் ஓதினாலும் இஷ்டாக்கத்தின் இஷ்டாக்கத் அவரை சொர்க்கம் நேசிக்கிறது சொர்க்கம் அவரை நேசிக்கும் அளவிற்கு அல்லாஹு இந்த துவாவுக்கு சக்தியை வைத்திருக்கிறான் அடுத்து சொன்னாங்க அல்லாஹ் அந்த துவாவை வளமையாக ஓதக்கூடிய மனிதனிடத்திலே சொல்லிவிடுவான் சொர்க்கத்திலே இத்தனை வாசல் இருக்கிறது எட்டு வாசல் எந்த வாசல் வழியாக உள்ளே வர வேண்டும் என்று உனக்கு விருப்பம் இருக்கிறதோ அந்த வழியாக உள்ளே வந்து கொள்ளலாம் என்று அல்லாஹ் சொல்லுவான் அவருக்காக வேண்டி மற்ற உயிரினங்கள் எல்லாம் பாவமன்னிப்பு கேட்கும் அளவிற்கு இந்த துவா மகத்துவமானது வல்லமை மிக்கது என்று அதரத் செய்யதுனா ஜிப்ரீல் அலி இஸ்லாம் நபிசல்லா அலி இஸ்லாம் இடத்திலே சொன்னார்கள் என்பதாக நாம் ஹதீதிகளிலே பார்க்கிறோம் அப்போ சொர்க்கத்தில் எந்த வாசல் வழியாகவும் போகலாம் நம்முடைய கவலைகள் கஷ்டமெல்லாம் தீர்றதுக்குரிய துவா அதோடு மட்டுமல்ல சொர்க்கம் நம்மை நேசிக்கும் அளவிற்கு நம்முடைய அந்தஸ்தை அல்லாவிடத்தில் உயர்த்தி காட்டக்கூடிய வல்லமை மிக்கது இந்த அபூத ரல்லாக அவர்கள் ஓதியதுவா பல ஹதீஸ் இந்த செய்தி பதிவாக இருக்கிறது வாய்ப்பிருந்தால் வாழ்க்கையிலே இனிமேல் காலை ஒரு முறை மாலை ஒருமுறை இந்த துவாவை ஓதுவதற்கு முயற்சிப்போமாக வல்லல்லா உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தொஃபு و والسلام عليكم ورحمه الله وبركاته